திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தனன் தனன தந்தன தனன தந்தனன் தனன தந்தன தனன தந்தனன் தனன தந்தனன் தனதான. கடைசி வந்தகன் றுரைபு கன்றிரு குழையையுந் துறந்தரி பரந்தொளிர் கரிய கண் துறந்தவர் நிறந்தொலை படவோட கலை நெகிழ்ந்திருங் குழல் சரிந்திட முலை சுமந்த சைந்திடையோ சிந்துயிர் கவர இங்கிதங் கெருவிதம் பெற விளையாடும் படைமதன் பெருங்கிளை திருந்திய அதர கிஞ்சுகன் தனை உணர்ந்தனி பனி நிதம்ப இன்ப சுகமுந்தர முதிர்காம பரவ சந்தனி துணையுணர்ந்தொரு மவுன பஞ்சரம் பயில் தருஞ் சுக பதமடைந்திரு தருள் பொருந்துமதொரு நாளே. வடநெடுஞ்சிலம் புகழ் புலம்பிட மகிதலம் பிரியங்கொடு மகிழ்ந்திட வரு புரந்தரன் தனபுரம் பெற முதுகோப மகர வெங்கருங் கடலொடுங்கிட நிசிசரன் பெரும் குலமுருங்கிற வனச நின்றழும் படி நெருங்கிய ஒரு சூதம் அடியொடும் விடுங்கிய தடங்கர வடிவ கஞ்சுறும் புற விரும்பிய அடவியுந் தொழும்பொடு தொழும்படி அனுராக அவசமும் புனை தரமுனைந்தெழு பருவதன் சிறந்தகன தந்தியின் அமுதமென் குயங்களின் முயங்கிய பெருமாளே.